Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க சிந்தனையாளர், அரசியல் சமூக செயற்பாட்டாளர் வல்லம் பசீர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
டெல்லி சட்டசபை தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பித்திருக்கிறது. டெல்லி சட்டசபை தேர்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இந்தியாவின் தலைநகர். இது மாதிரியான ப பகுதிகளில் எப்படியும் ஒரு ஆளுங்கட்சி இருக்கணும், பிஜேபி இருக்கணும்னு நினைப்பாங்க. மும்பை எப்படியா இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும்னு நினைப்பாங்க. அது மாதிரி டெல்லியையும் அவங்க முக்கியமான இடமா பார்ப்பாங்க. இந்த முறை சட்டமன்ற தேர்தல் எப்படி ரிசல்ட் வரும்னு நினைக்கிறீங்க? kejiriwal காங்கிரஸ் சேர்ந்தது மிகப்பெரிய அளவில் கை கொடுக்கல. இந்த முறை ரெண்டு பேரும் எதிர்ப்புதிராக நிற்கிறாங்க. பாஜகவும் தனிச்சு நிற்கிறாங்க. ஒரு முக்கோண போட்டி நடக்குது. இதில் காரசாரமான பிரச்சாரங்கள் நடக்குது. யமுனை ஆற்றில விஷம் கலந்துருக்கீங்க அப்படி இப்படின்னு. எப்படி போகும் இது, என்ன மாதிரியான ரிசல்ட்டை தரும்னு எதிர்பார்க்குறீங்க?
இல்ல, மும்முனை போட்டி என்கிற பொழுதே அது பாரதிய ஜனதா கட்சிக்கு சாதகமான ஒரு முடிவை தரும் என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய யதார்த்தமான அரசியல் சூழல். பாஜக எதிர்ப்பு வாக்குகளை ஒருமுகப்படுத்த தவறினால் அது பாஜகவுக்கு பலனை தரும் என்பதை பல கட்ட தேர்தல்களில், சட்டமன்ற தேர்தல்களில் நாம் பார்த்திருக்கிறோம். உதாரணமாக அண்மையில் நடந்து முடிந்த ஹரியானா மாநில தேர்தலில் கூட இத்தனை பிரச்சனைகளுக்கு நடுவிலும் பாரதிய ஜனதா கட்சியால் அங்கே அதிகாரத்தை கைப்பற்ற முடிகிறது என்று சொன்னால் அதற்கு பிரதானமான காரணமாக இருப்பது வாக்குகளை ஒருமுகப்படுத்த முடியாமல் போனதுதான். காங்கிரஸ் கட்சி வாக்குகளை ஒருமுகப்படுத்துகிற வேலையை ஒருபோதும் செய்வதும் இல்லை. அதே நேரத்தில் ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் காங்கிரஸ் கட்சியோடு இணக்கமாக இருப்பதை விரும்புவதும் இல்லை. பாஜக எதிரிதான். அதே நேரத்தில் அந்த எதிரியை நாங்கள் வீழ்த்திக் கொள்கிறோம் என்று ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் ஒரு துணிச்சலோடு நிற்பதற்கு பிரதானமான காரணமே ரெண்டாயிரத்தி பதிமூணு தேர்தலில் முதல் முதலாக வெற்றி பெற்றார் அரவிந்த் kejiriwal. அப்போது திடீரென ஆட்சியை நான் இழக்க விரும்புகிறேன், இனிமேல் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு செலுத்த நான் தயாரில்லை என்று சொல்லிவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு போனார். அப்ப அவருக்கு சட்டமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை இருபத்தி எட்டு தான். அதன் பிறகு நான் வந்து ஆட்சியை கைவிட்டு விட்டு போனதற்காக மக்களிடத்திலே மன்னிப்பு கேட்கிறேன்னு சொல்லி ஒரு பெரிய எலெக்ஷன் கேம்பெயினை நடத்தி மீண்டும் அவர் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான தேர்தலை சந்தித்த போது அவருக்கு அறுபத்தி ஏழு இடங்களை மக்கள் தந்தார்கள். அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தேர்தல். அதன் பிறகு நடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு தேர்தல்ல இரண்டு தொகுதிகள் தான் குறைவாக கிடைச்சது. அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஐந்து தொகுதிகள் தான். மொத்தம் எழுபதுல அறுபத்தி ஐந்து இடங்களில் வெற்றி பெற்றார். மகத்தான வெற்றி தான் அந்த வெற்றியை பொறுத்தவரையில. இப்போ இந்த நாடாளுமன்ற தேர்தல்ல என்ன ரிசல்ட்னு பார்த்தா ஆம் ஆத்மி கட்சிக்கு பெரிய பங்களிப்பு அந்த தேர்தல்ல இல்ல. பாஜகவினுடைய கைதான் ஓங்கி இருக்கு. ஆனா சட்டமன்ற தேர்தல் களத்தில் ஆம் ஆத்மி கட்சி மீண்டும் தன்னுடைய நிலையை தக்க வைத்துக் கொள்ளும் என்று அரவிந்த் kejiriwal கருதுகிறார். ஆனால் தேர்தல் களத்திலேயே அவர் தோல்வி அடைவதற்கு முன்பாக பிரச்சார களத்திலேயே அவர் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்து விட்டார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். இப்ப ரெண்டு நாட்களாக அனலாய் தகித்து கொண்டிருக்கின்ற இந்த யமுனை நதிக்கரையினுடைய பிரச்சனையிலே அரவிந்த் kejiriwal உக்கு எதிராக காங்கிரஸ் ஒரு தரப்பில் நெருக்கடியையும் பாஜக ஒரு தரப்பில் நெருக்கடியையும் கொடுக்குது. என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தா, ஹரியானா மாநில முதலமைச்சரே வந்து யமுனை நதிக்கரையில நின்று யமுனை நதியில் வருகிற தண்ணீரை நான் குடித்து காட்டுகிறேன் என்கிற அளவிற்கெல்லாம் பிரச்சாரம் என்பது தீவிரமடைந்திருக்கிறத பாக்குறோம். உத்தரகண்ட் மாநிலத்துல துவங்குகிற அந்த யமுனை நதி ஏறக்குறைய ஒரு ஐந்து மாநிலத்தை கடந்து வருகிறது. இமாச்சல பிரதேசத்திலிருந்து டெல்லியை வந்தடைகிற அந்த முகடு வரை ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் அதனுடைய வழித்தடம். நேரடியாக கடலில் கலக்காத நதி என்கிற பெருமை யமுனை நதிக்கரைக்கு உண்டு. அது மட்டும் இல்லாம யமுனை கங்காவோடு சேர்ந்து மும்முனை ஆஹ் சந்திப்பு என்று நாம் சொல்கிற அந்த திரிவேணி சங்கமம் நிகழ்கிற அந்த சம்பவம் வரை கடல்ல கலக்கிறது இல்லை. அந்த திரிவேணி சங்கமத்துக்கு பிறகுதான் கடல்ல அது கலக்குது. ஆனா யமுனை நதிக்கரையினுடைய பிரச்சனை என்பது இன்றைக்கு நேற்று இருக்கிற பிரச்சனை அல்ல. நெடுங்காலமாகவே டெல்லியில் இருக்கக்கூடிய குடிநீர் பற்றாக்குறைக்கு யமுனை நதியில் வருகிற தண்ணீரை முழுமையாக பயன்படுத்த முடியலங்கிறது தான் ஆம் ஆத்மியினுடைய குற்றச்சாட்டு. ஏழு மாதங்களுக்கு முன்பு கூட நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா வெயில் உச்சபட்சமாக இருந்தது. நீங்க தமிழ்நாட்டுல இருக்கிற வெயில் மாதிரியான சூழல்லாம் டெல்லியில இல்ல. நூத்தி இருபத்தி ஆறு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாகி இருக்கு. அப்படின்னா நீங்க எந்த அளவுக்கு வெயில் இருக்கும்னு பாருங்க. தொண்ணூத்தி ஒன்பது நூறு பதிவாகிற வேலூர்லயே நம்மளால தாக்கு பிடிக்க முடியல. நூத்தி இருபத்தி ஆறு எல்லாம் பதிவாயிருந்ததுன்னா டெல்லியினுடைய வெப்பநிலை எப்படி இருக்கும்னு நீங்க பார்க்கணும்.
ம் பா
பாஜக வைத்த பிரதானமான குற்றச்சாட்டு இந்த வெப்ப காலத்துல தண்ணீரை திருடுகிற சூழல் வந்துருச்சு டெல்லியில. தண்ணீரை திருடி விற்கிறார்கள், அதை தடுக்க முடியாமல் ஆம் ஆத்மி கட்சி தடுமாறுகிறதுன்னு சொன்னாங்க. யாரு அந்த துறைக்கு அமைச்சர்னு பார்த்தா இப்போது முதலமைச்சராக இருப்பவர் தான் அந்த துறையை கையில் வைத்திருந்தார், அதிசி. அதிசி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தாருன்னு ஏழு எட்டு மாதத்துக்கு முன்பே பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரத்தை துவங்கிருச்சு. பல இடங்கள்ல தண்ணியை திருடிய லாரிக்காரர்களை வந்து சிறை பிடித்து பாஜக மக்களுக்கு தண்ணியை கொண்டு போய் சேர்க்கிறது மாதிரியான ஒரு சூழல்களை எல்லாம் உருவாக்குனாங்க. அந்த நேரத்துல அதை தடுப்பதற்கு கூட ஆம் ஆத்மி கட்சி முன் வரல. நீங்க எலெக்ஷன் ஸ்ட்ராட்டஜியை அவங்க ஃபாலோ பண்றதுக்கு ஏழு எட்டு மாசத்துக்கு முன்னாடியே தயாராகிறாங்க. தண்ணி பிரச்சனையை கையில எடுக்கிறாங்க. அப்ப அந்த நேரத்திலேயே நீங்க கொஞ்சம் கவனம் பெற்று இந்த தண்ணீர் திருட்டெல்லாம் நடக்கல, நாங்க தான் தண்ணீர் விநியோகம் செய்யறோங்கிற ஒரு சூழலை அங்க உருவாக்கி இருக்கணும். அப்பவே அந்த சூழலை தவற விட்டுட்டாங்க. தண்ணீர் திருடுவது போன்ற ஒரு சூழல் தான் மக்கள் மத்தியில போய் சேர்ந்துச்சு. திருடப்பட்ட தண்ணீரை கொண்டு வந்து சேர்க்கிற வேலையை பாஜக செய்ததுங்கிற ஒரு யுக்தியை கையில் எடுத்தாங்கல்ல, அது ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்றது. இப்ப அந்த அரசியலை வேறு முகமாக திருப்புவதற்கு அரவிந்த் kejiriwal கொஞ்சம் திருப்புவதற்கு முயற்சி செய்து தடுமாறி இருக்கிறாருன்னு தான் பாக்குறேன். ரெண்டு நாளைக்கு முன்னாடி அவர் தேர்தல் பிரச்சாரத்துல என்ன பேசினாருன்னா, ஹரியானா வழியா வருது. உத்தரகண்ட் மாநிலத்துல துவங்குகிற அந்த யமுனை நதி ஹரியானா வழியாக வருகிற போது அதுல விஷத்தை கலந்துருச்சு பாரதிய ஜனதா கட்சி. அதை நாங்கள் கண்டறிஞ்சிட்டோம். விஷத்தை எப்படி குடித்து விட்டு மக்கள் இங்கே வந்து சாக வேண்டும் என்று பாஜக விரும்புகிறது, அந்த கெட்ட பெயரை ஆம் ஆத்மி தூக்கி சுமக்க வேண்டும் என்று விரும்புகிறதுன்னு ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை வச்சார். தேர்தல் நேரத்துல இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளை வைக்கிற போது மிகுந்த கவனத்தோடு வைக்கணும். வச்ச உடனேயே பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்துல போய் ஒரு புகாரை கொடுக்குறாங்க. புகார் கொடுத்தோன்னா பாரதிய ஜனதா கட்சி தரப்புல கொடுக்கப்பட்ட புகாரை ஏற்றுக்கொண்ட தேர்தல் ஆணையர் என்ன சொல்றாருன்னா, கெடு விதிக்கிறார். நேற்று இரவு எட்டு மணி வரைக்கும் அவகாசம் கொடுக்கிறார். நேற்று இரவு எட்டு மணிக்குள்ள உண்மையிலேயே இதுல விஷம் கலந்திருக்குங்கிற ஆதாரத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி அரவிந்த் kejiriwal கேட்டோம்னா, அரவிந்த் kejiriwal அதுக்கு முன்பு தேர்தல் பிரச்சாரத்துல என்ன சொன்னது, விஷம் கலந்து விட்டது பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னாரு. நேற்று பதினாலு பக்க அறிக்கையை தேர்தல் ஆணையத்துக்கு கொடுக்குறாரு. அந்த பதினாலு பக்க அறிக்கையில என்ன சொல்றாரு அப்படின்னா, டெல்லி ஜல் போர்டு, அதாவது குடிநீர் வழங்கல் வாரியம் டிஜேபியினுடைய ஒரு அறிக்கையை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, தண்ணீர்ல இயல்பாகவே இருக்கக்கூடிய கால்சியம், சோடியம் இப்படிப்பட்ட எல்லா ஆஹ் உருவங்களையும் சேர்த்து நீங்க இந்த கெமிஸ்ட்ரியில பாத்தீங்கன்னா நிறைய கண்டென்ட்ஸ் இருக்கிறதா சொல்லுவாங்க வாட்டர்ல. அப்படி இருக்கிற எல்லா கண்டென்ட்டுடைய அளவும் இவ்வளவு இருக்கணும்னு சொல்லி உலக பொது சுகாதார மையம் டபிள்யூ ஹெச் ஓ நிர்ணயம் பண்ணிருக்கு. அந்த நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட கூடுதலான அளவு அமோனியம் இருக்கு, அதுதான் விஷத்தன்மையாக மாறிடுச்சுங்கிற ஒரு அறிக்கையை டெல்லி ஜல்போர்ட், டெல்லி குடிநீர் வாரியம் வழங்கிய ஒரு அறிக்கையை கொண்டு போய் கொடுக்குறாரு.
வாரியம்
அப்ப அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பிபிஎம் வந்து தண்ணீரினுடைய அளவுல அமோனியம் கலந்திருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இதை தேர்தல் பிரச்சாரத்துல ரொம்ப கவனமா முன் வச்சிருந்திருக்கணும் அரவிந்த் kejiriwal. இந்த மாதிரி ஏற்கனவே குறிப்பிடப்பட்டிருக்கிற உலக பொது சுகாதார மையமாக இருக்கிற டபிள்யூ ஹெச் ஓ குறிப்பிட்டிருக்கிற அளவை விட அமோனியா அளவு கூடுதலாக இருக்கிறதுன்னு அவர் தேர்தல் பிரச்சாரம் செஞ்சிருந்தா பிரச்சனை இல்லை. ஆனா அவர் என்ன தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டாருன்னா, விஷம் கலந்து விட்டது பாரதிய ஜனதா கட்சின்ற தேர்தல் பிரச்சாரத்தை பண்ணிட்டாரு. அப்ப விஷத்துக்கும் இதுல கலந்திருக்கக்கூடிய அமோனியத்தினுடைய அளவுக்கும் வேறுபாடு இருக்கிறது. நீங்க வந்து தண்ணீர் வந்து தன்மை கெட்டுவிடுச்சுன்னு சொல்லலாமே தவிர தண்ணீர் விஷமாயிடுச்சுன்னா அது ஒரு மோசமான பிரச்சாரமாக மாறுதில்லை.
ரெண்டுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆமா,
ஆமா, அந்த பிரச்சாரத்துக்குள் இப்போது சிக்கி கொண்டார். இப்ப பாஜக என்ன கேக்குதுன்னா, அந்த பார்ட்ஸ் பர் மில்லியன், அந்த பிபிஎம் அளவு சொல்றாங்கல்ல, அது ஒவ்வொருவருக்கும் மாறுபடும், ஒவ்வொரு தண்ணீரினுடைய தன்மைக்கும் மாறுபடும். கங்காவுல நாங்க வந்து செவன் பாயிண்ட் டூ பிபிஎம் வந்து அளவுகோல் எடுத்திருக்கிறோம், இந்த அமோனியத்தினுடைய அளவு இருக்குன்னு எடுத்திருக்கிறோம். ஆனா டபிள்யூ ஹெச் ஓ நிர்ணயித்தது உண்மைதான், ஃபைவ் பாயிண்ட் டூ மேக்சிமம் இருக்கலாம், அதுவும் உச்சபட்சமாக போனா ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் இருக்கலாம். அதை தாண்டி அமோனியத்தினுடைய அளவு இருக்கக்கூடாதுங்கிறது உலக பொது சுகாதார மையம் சொல்லி இருக்கக்கூடிய தரக்கட்டுப்பாடு. அதை மீறி இருக்கு. ஆனா அதை தேர்தல் பிரச்சாரத்தில் வைக்காமல் தன்னுடைய பிரச்சாரத்தில் விஷம் கலந்து விட்டது என்று சொல்லி மாட்டிக்கொண்டிருக்கிறார் அரவிந்த் kejiriwal. இதை வைத்துக் கொண்டு இப்போது பாஜக தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, நேரா யமுனை நதி போகிற, யமுனை நதி பாய்கிற இடத்துக்கு ஹரியானா மாநிலத்தினுடைய பாஜக முதலமைச்சர் வந்துடுறாரு. வந்து என்ன செய்யறாரு நேத்து, நான் பாருங்க இந்த தண்ணியை குடிச்சு காட்டுறேன், இந்த தண்ணியை குடிச்சிட்டு நான் எப்படி இருக்கிறேங்கிறத நீங்க பாருங்கன்னு சொல்றாரு. ஆனா இன்னைக்கு காலையில அரவிந்த் kejiriwal என்ன சொல்றாருன்னா, ஜூம் பண்ணி அந்த வீடியோவை நீங்க பாருங்க, அவர் தண்ணியை குடிக்கல, கையில தண்ணீரை அள்ளி இப்படி வாயில் வைத்து பருகுவதை போல கிட்ட வைத்துட்டு தண்ணீர் அப்படியே கீழே ஊத்துறாரு.
ம்
அப்ப அவர் குடிக்க முடியாத சூழல் இருக்குங்கிறது தான் நான் அதை சொன்னேன்றாங்க. இப்ப தேர்தல் ஆணையத்தின் பக்கம் வந்து நிற்கிறது. அரவிந்த் kejiriwal க்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை தேர்தல் ஆணையத்தின் மூலம் பாஜக கொடுக்கும். இதுல காங்கிரசினுடைய ஸ்டாண்டு தான் ரொம்ப சரியான ஸ்டாண்டு. காங்கிரஸ் என்ன சொல்லுதுன்னா, தண்ணீர்ல அமோனியத்தினுடைய அளவு கலந்திருக்குன்னு இவர் சொன்ன பிரச்சாரத்தையும் ஏற்கல, பாஜக கலக்கவில்லை என்று சொன்ன பிரச்சாரத்தையும் ஏற்கல. காங்கிரஸ் ஒரு ஸ்ட்ராட்டஜியை முன்வைக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, தண்ணீர்ல ஒருவேளை நீங்க சொன்னதை போலவே அமோனியத்தினுடைய அளவு கூடியிருப்பதாக இருந்தால் சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீரை கொடுக்க வேண்டியது யாருடைய பொறுப்பு? மாநில அரசினுடைய பொறுப்பு தானே. அப்ப அந்த பொறுப்பிலிருந்து ஆம் ஆத்மி கட்சி தவறிடுச்சு.
ம் ம்
நீங்க வந்து யமுனை நதிக்கரையில வர்ற தண்ணியை குடிப்பீங்களா? அரவிந்த் kejiriwal குடிப்பாரா? குடிச்சா இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள்ளாக அவர் வந்து மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டுருவாரு. அப்போ நீங்க அந்த தண்ணீரை குடிக்க முடியாத சூழல் இருக்கிற போது அந்த தண்ணீரை எப்படி விநியோகம் பண்ணீங்கன்னு கேக்குறாங்க. இப்ப அரவிந்த் kejiriwal எந்த ஆயுதத்தை கையில் எடுத்தாரோ அந்த ஆயுதத்தையே வைத்து அரவிந்த் kejiriwal ஐ தாக்குகிற வேலையை காங்கிரஸ் கட்சி செய்திருக்கிறது. இப்ப இதுதான் தேர்தல் பிரச்சாரத்துல ஒரு மிகப்பெரிய நெருக்கடி. ஆனா இதை எல்லாவற்றையும் லீட் பண்ணி பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய வாக்கு வங்கி தொடர்ந்து சரிவை சந்திச்சிருக்கு.
ம்
எனக்கு தெரிஞ்ச ஷீலா தீட்சித் நீண்ட கால முதலமைச்சராக சர்வீஸ் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ்ல.
ஆமா ஆமா ஆமா.
அதன் பிறகு காங்கிரஸ் கட்சிக்கு தொடர் வீழ்ச்சி தான். அப்ப தொடர் வீழ்ச்சியில இருக்கிற காங்கிரஸ் இப்போது அரவிந்த் kejiriwal ஐ நோக்கி தேர்தல் பிரச்சாரத்தில் முன்வைக்கிற பிரச்சாரம் வேண்டுமானால் எடுபடலாமே தவிர, ஆனா காங்கிரஸ் வின்னிங் ரேஸ்ல இருக்கான்னா வின்னிங் ரேஸ்ல இல்ல காங்கிரஸ். பிஜேபிக்கும் ஆம் ஆத்மிக்கும் தான் போட்டி. காங்கிரஸ் ஆம் ஆத்மி கட்சி மீது வைக்கிற விமர்சனங்கள் எல்லாம் பிஜேபிக்கு தான் வசதியாக போய் வாக்குகளாக மாறுகிறதே தவிர காங்கிரசுக்கு அந்த வாக்கு வந்து டைவர்ட் ஆகல. ஓட்டு டைவர்ஷன்றது காங்கிரஸ் பக்கம் திரும்பலன்றதுதான் நம்ம இந்த தேர்தல் பிரச்சாரத்திலிருந்து பார்க்க முடிகிறது. எப்படி பார்த்தாலும் பாஜகவுக்கு தான் வெற்றி என்கிற சூழலில் இந்த தேர்தல் பிரச்சாரம் நகர்ந்து கொண்டிருக்கிறது.
ம். ஷீலா தீட்சித்னு சொல்லும் போது தான் நினைவு வருது. ஷீலா தீட்சித் ஆட்சியை இந்த நிர்பயா வழக்கை வைத்து பெண்களுக்கு எதிரான ஆட்சி இந்த ஷீலா தீட்சித் ஆட்சின்னு டெல்லியில ஒரு பெரிய போராட்டத்தை மாணவர்களை வைத்து பண்ணியது ஆம் ஆத்மி. அப்பதான் அந்த கட்சி எமர்ஜ் ஆகுது, ஆம் ஆத்மிங்கிற கட்சி எமர்ஜ் ஆகுது. காங்கிரஸ் கோட்டையை தகர்த்ததிலும் காங்கிரஸ் அரசை கவிழ்த்ததிலும் பாஜகவை உடைய ஒரு நேரடியான பங்கு இருப்பது ஆம் ஆத்மிக்கு தான். ஸோ அந்த கோபம் டெல்லியில ஆம் ஆத்மி வர்சஸ் காங்கிரஸ்க்கு இன்னும் ஒரு தீரா பகையா இருக்குன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா நேரடியா நம்ம நம்மளை கவிழ்த்தது பாஜக இல்ல, இவங்க உருவாக்குன விஷயம்தான் நமக்குங்கிற அந்த ஒரு பகை உணர்வு இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, முழுமையாக இருக்கு. அது மட்டும் இல்ல, இன்னொன்று ஷீலா தீட்சித்தினுடைய ஆட்சி வந்து காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு நெடுங்கால ஆட்சின்னு தான் நம்ம பார்க்கணும். டெல்லி ஹிஸ்டரியில நீண்ட நாட்கள் முதலமைச்சராக இருந்த காங்கிரசினுடைய முதலமைச்சருங்கிற பெருமை ஷீலா தீட்சித்துக்கு உண்டு. ஷீலா தீட்சித் ஆட்சி காலத்துல நடந்த பிரச்சனைகளை எல்லாம் கடைசி கட்டத்துல ஆம் ஆத்மி கட்சி, ஆம் ஆத்மி கட்சின்னு சொல்றதை விட ரொம்ப குறிப்பா அண்ணா ஹசாரேன்னு சொல்லணும்.
அண்ணா சாரு, அண்ணா சாரு
அப்ப அரவிந்த் kejiriwal எல்லாம் அண்ணா ஹசாரேவோடு இருந்தவர்கள். அண்ணா ஹசாரேவினுடைய பெயரை நாம் மறந்து விடவே கூடாது.
இருந்தவர்.
இப்போது எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை, நலமாக இருக்கட்டும், அது வேறு. ஆனா அண்ணா ஹசாரே மாதிரியான ஆட்கள் அன்றைக்கு களத்துக்கு வந்து நம்முடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர்லாம் போய் மேடையில பார்த்து அன்றைக்கு வாழ்த்து சொன்னார்.
ஆமா ஆமா, பார்த்து ஊழலை ஒழிக்கணுங்கிறீங்க.
அன்றைக்கு அவர் வெறும் நடிகர் தான்.
ஆமா ஆமா.
ஆமா, அவர் வெறும் நடிகர் தான். இதெல்லாம் துவங்கியது அந்த டெல்லி மைதானத்திலிருந்து தான் இந்த அரசியல் எல்லாம் துவங்கியது. அதிலிருந்து வந்தவர் தான் பிரசாந்த் பூஷன், அதிலிருந்து வந்தவர் தான் அரவிந்த் kejiriwal. இவர்கள் எல்லோரும் சேர்ந்து அமைப்பை கட்டினார்கள். அது ஒரு புறத்துல. ஆனா நீங்க நுட்பமா ஒரு செய்தியை சொன்னீங்க, இந்த நிர்பயா விவகாரத்தை வந்து அவங்க கையில எடுத்தாங்கன்னு சொல்லி. ஆனா அப்பவும் ஒரு பிரச்சனையை கையில எடுத்தாங்க. என்ன சொல்லி பிரச்சனையை கையில எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா, டெல்லி வந்து தூய்மையாக இல்ல, யமுனை நதியில் ஓடி வருகிற குப்பை கூளங்கள் வந்து சேருகிற இடமாக டெல்லி இருக்கு. இந்த திரிவேணி சங்கமம் இருக்குல்ல, இது ஆக்ராவை எல்லாம் கடந்து வருகிற போது எல்லா குப்பை கூளங்களும் வந்து சேருது.
ம்
ஒவ்வொரு முறையும் குப்பைகளை சேர்த்து வைக்கிற மாநிலமாகவே டெல்லி வெளிப்படுதுன்னு கடுமையான விமர்சனத்தை பிரசாந்த் பூஷனும் சரி, அதே போன்று இப்போது இருக்கிற அரவிந்த் kejiriwal கடுமையான விமர்சனத்தை வச்சாங்க. அது மக்களிடத்துல எடுபட்டது. ஏன்னு சொன்னா உண்மையிலேயே டெல்லி தூய்மைக்கான மாநிலமாக அப்போது இல்லை, இப்போதும் இல்லை. சார், டெல்லி வந்து பாக்குறதுக்கு தான் பிம்பம் தலைநகரம்னு சொல்லி, நீங்க சென்னையில் இருந்தவர்கள் டெல்லியை போய் பார்த்தா காரி உமிழ்வார்கள் டெல்லியை பார்த்து. டெல்லியினுடைய ஒரு பகுதி தான் அந்த நியூ டெல்லின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த சுத்து வட்டாரத்தில் இருக்கக்கூடிய பகுதி தான் தலைநகருக்கு உண்டான தகுதியோடு அந்த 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 மினுமினுப்போடு இருக்கும்.
ம்
நீங்க மற்ற இடங்களை டெல்லியில பாத்தீங்கன்னா டெல்லியை விட ஒரு மோசமான ஸ்டேட் இதுக்கவே இருக்காது இந்தியாவுலன்னு சொல்ற அளவுக்கான ஒரு மோசமான சூழல்கள் தான். ஒரு புறத்துல தண்ணீர் பற்றாக்குறை, தண்ணீர் பிரச்சனை. இன்னொன்று இந்த யமுனை நதியில வந்து ஐந்து மாநிலத்தை ஹிமாச்சல பிரதேசம், ஆஹ் உத்தரகண்ட்ல துவங்கி இப்படி கடந்து வருது இல்லையா, அது வருகிற வழி எங்கும் சேருகிற குப்பைகளை கொண்டு வந்து டெல்லியில தான் சேர்க்குது. அப்ப இதுக்கு உண்டான திட்டங்கள் என்ன?
ம்
இப்ப அரவிந்த் kejiriwal ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து கணக்கின்படி அதிகாரத்துல இருக்காரு. இப்ப நீங்க என்ன திட்டங்களை வகுத்தீங்க? இந்த யமுனையை சுற்றப்படுத்துவதற்கு என்ன திட்டங்களை நீங்க வகுத்தீங்க? நெடுங்காலமாக தாஜ்மஹாலை சுற்றி இருக்கக்கூடிய யமுனை நதிகள் தூய்மை இல்லாமல் இருக்கு, மாசுபட்டு போயிருக்குங்கிற ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலர்களினுடைய ஒரு வேதனை இருக்குல்ல, அதை ஒரு கன்சர்னா நீங்க எடுத்துக்கலான்ற பிரச்சனை இருக்குல்ல, இது வரைக்கும் அதை அட்ரஸ் பண்ணவே இல்லை அரவிந்த் kejiriwalன்றதுதான் இப்ப இருக்கக்கூடிய.
ம். தாஜ்மஹால் கலர் மாறிக்கிட்டு இருக்குன்னு எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா ஆமா
தாஜ்மஹால் தன் வெண்மை நிறத்தை இழந்து கொண்டு இருக்கிறது, தன் அழகை இழந்து கொண்டு இருக்கிறதுன்னு சொல்றாங்க.
ஆமா, அதே மாதிரி இந்த ரெண்டாயிரத்தி இருபதுல இவர் தேர்தலை சந்திக்கிற போது அரவிந்த் kejiriwal முன் வச்ச பிரச்சனை என்ன அப்படின்னு சொன்னா, அவர் தேர்தல் அறிக்கையிலேயே ஒரு முக்கியமான செய்தியை சொன்னாரு. வீட்டுக்கு வீடு உறுதி செய்யப்பட்ட குடிநீர் வழங்கப்படும்னு சொன்னார். இப்ப அதைத்தான் தேர்தல் பிரச்சாரத்துல பாஜக முன்னெடுக்கிறாங்க. வீட்டுக்கு வீடு உறுதி செய்யப்பட்ட குடிநீர் வழங்கப்படும்னு நீங்க சொன்னீங்கல்ல, எத்தனை வீடுகளுக்கு நீங்க குடிநீர் வழங்குனீங்க? எட்டு மாசத்துக்கு முன்னாடி இருந்த கோடை காலத்துல கூட தண்ணீரை முழுமையாக இந்த மாநிலத்தினுடைய மக்களுக்கு கொண்டு சேர்க்க முடியாத ஒரு கையாலாகாத அரசாக இருந்ததுன்றாங்கல்ல. அந்த விமர்சனத்தை எதிர்கொள்ள முடியாமல் அரவிந்த் kejiriwal தடுமாறுறாருன்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். இன்னொன்று, அரவிந்த் kejiriwal தனக்கு இழைக்கப்பட்ட அநீதி என்று டெல்லி மக்களிடத்துல பந்தி வைப்பதற்கு சில செய்திகளை வச்சிருக்கிறார்கள். அமலாக்கத்துறையால் பாதிக்கப்பட்ட விவகாரங்கள் எல்லாம், அதெல்லாம் டெல்லி மக்கள் செவி கொடுத்து கேட்பதற்கு தயாரல்ல. அது அரவிந்த் kejiriwal தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்கிறார்கள். பாஜகவினுடைய அடக்குமுறை என்று மக்கள் அதை கருதவில்லை. பாஜகவினுடைய அடக்குமுறை என்று மக்கள் கருதினால் நாடாளுமன்ற தேர்தலில் வேறு மாதிரியாக களத்திலே அது எதிரொலிச்சிருக்க வேண்டும். களத்துல அது எதிரொலிக்கவே இல்லை.
ம்.
இப்ப கூட தேர்தல் பிரச்சாரத்துல அரவிந்த் kejiriwal வாதம் என்னவாக இருக்கிறதுன்னு சொன்னா, மாநில நலன் சார்ந்து மட்டுமே பேசுவதற்கான வாதங்களைத்தான் முன்வைக்கிறார். மாநில நலன் சார்ந்து யாரு சார் பேசலாம்னா, புதிதாக நான் ஆட்சிக்கு வர வேண்டும், என்னிடத்தில் ஆட்சியை கொடுங்கள்னு கேட்கிறவங்க நான் நலன் சார்ந்த விஷயங்களை முன்னெடுக்க போறேன்னு சொல்லி பேசலாம். மாறாக நீங்க பதிமூன்று ஆண்டு காலம் அரசை நடத்திவிட்டு பதிமூன்றாவது ஆண்டினுடைய இறுதியில் வந்து நான் நலன் சார்ந்த திட்டங்களை அறிவிக்கிறேன், இந்த திட்டங்களை எல்லாம் பாருங்கன்னு சொல்லி வாக்கு கேட்கிறது இருக்குல்ல, அது உண்மையிலேயே ஒரு ஏமாற்று வேலை என்பதை டெல்லி மக்கள் உணராமல் இருப்பாங்களா என்ன? நிச்சயமாக உணர்ந்திருக்கிறார்கள். பதிமூன்று ஆண்டு காலத்தில் நீங்கள் செய்யாததை புதிதாக வந்து செய். இப்ப உதாரணத்துக்கு ஐநூறு ரூபாய்க்கு மானிய விலையில சிலிண்டர் வழங்குறோம்னு பாஜக சொல்லுச்சு. அதே வாக்குறுதியை ஐநூறு ரூபாய்க்கு நாங்க வந்து சிலிண்டர் வழங்குறோன்ற வாக்குறுதியை காங்கிரஸ் கட்சியும் கொடுத்திருக்கு.
ம்.
இப்போ நீங்க இதிலிருந்து என்ன மாறுபாடு உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்போதும் திட்டங்களை அறிவித்துக் கொண்டே இருக்கிறார். அப்ப நீங்க பதிமூன்று ஆண்டுகளாக செயல்படுத்தியதை சொல்லணும்ல. இப்ப தமிழ்நாடு அரசு நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை நடத்தினா தமிழ்நாடு அரசு செய்திருக்கிற சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கணுமா, புதிய திட்டங்களை சொல்லி ஓட்டு கேட்கணுமா? இப்ப புதிய திட்டங்களை சொல்வதாக இருந்தால் நீங்க இந்த ஐந்து ஆண்டுகள்ல எதுவுமே செய்யலன்னு தானே அர்த்தம். இப்ப ஆம் ஆத்மி கட்சி அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறது. எதையுமே செய்யாமல் இருந்துவிட்டு இப்போது வந்து புதிய திட்டங்களோடு வாக்கு கேட்பது என்பது ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு பெரிய பின்னடைவு.
ம்.
அதிகார வர்க்கத்தில் இருந்து அடக்குமுறைகள் ஏவப்பட்ட போது அரவிந்த் kejiriwal பாதிக்கப்பட்டார் என்கிற அந்த மனநிலை மக்களிடத்துல இல்ல. அரவிந்த் kejiriwal தப்பு பண்ணிட்டாரு, அதனாலதான் அரவிந்த் kejiriwal ஜெயில பிடிச்சி இவ்வளவு நாள் வச்சாங்கன்னு தான் டெல்லி மக்கள் நினைக்கிறார்கள் என்றுதான் நாடாளுமன்ற தேர்தலுடைய முடிவுகளின் மூலமாகவும் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்.
அவருடைய தேர்தல் பிரச்சார யுக்தியும் அப்படித்தான் இருக்கிறது. உண்மையிலேயே மக்களை டெம்ப் பண்ற மாதிரியான ஒரு சூழல் இருந்திருந்தா அவர் கைது செய்யப்பட்டது, மணீஷ் சிசோடியா கைது செய்யப்பட்டது, சஞ்சய் சிங்குக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இப்படி ஒரு கட்சியை முழுமையாக சிதைப்பதற்கு பாஜக ஒரு முயற்சி மேற்கொண்டதில்லை. அதை தேர்தல் பிரச்சார காலத்துல முன்வைக்கிறதுக்கு தவறுறாரு. அப்ப மக்களுடைய பல்ஸ் வேற மாதிரி இருக்குங்கிறத அரவிந்த் kejiriwal உம் உணர்ந்திருக்கிறார். நான் ஏன் முதலமைச்சராக இல்லாமல் போனேன் என்பதை கூட நியாயப்படுத்தி மக்களிடத்துல பேச முடியாமல் இருக்கிற காரணத்தால் தான் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை பேசி மாற்றிக்கொண்டார்.
ம்.
ஆனா இந்த விவகாரம் என்பது ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவை தரும் என்று தான் நான் கருதுகிறேன். ஏன்னா நீங்க நேஷனல் மீடியால எல்லா பக்கமும் இதுதான் செய்திகளாகி கொண்டிருக்கின்றன. ரெண்டு நாளா அவங்க என்ன கேக்குறாங்கன்னா, நீங்க வந்து யமுனை நதியில் இருப்பது பாய்சனா பாலிடிக்ஸான்னு கேக்குறாங்க.
ம்.
இப்ப இதுதான் டிபேட்.
ம்.
நான் வந்து ரெண்டு நாட்களாக வந்து வட இந்திய ஊடகங்களை அப்சர்வ் பண்ணும் போது எனக்கு கிடைச்ச செய்தி என்னன்னா, இதுதான் செய்தியாகவே இருக்கிறது. யமுனை நதியில் இருப்பது அரசியலா விஷமா, பாலிடிக்ஸா பாய்சனா? இந்த கேள்விக்கு அரவிந்த் kejiriwal ஆல் இனிமேல் விடை சொல்ல முடியாது. ஏன்னா தேர்தல் ஆணையம் கொடுத்த கெடு முடிஞ்சிருச்சு. நீங்க பதினாலு பக்கம் அறிக்கையை கொடுத்துட்டீங்க. அப்ப என்ன கேட்பாங்க மக்கள்னா, ஏன் விஷம் கலந்திருக்குன்னு ஆளுகிற தரப்பில் இருந்து ஒரு செய்தியை மக்களுக்கு சொன்ன மக்கள் என்ன சார் நினைப்பாங்க? இனிமே யமுனை நதியிலிருந்து வருகிற குடிநீரை யாராவது குடிப்பாங்களா? இனிமே தண்ணீர் குடிப்பதற்கு கூட மக்கள் அச்சப்பட மாட்டாங்களா? நீங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஆளுகிற ஆம் ஆத்மி கட்சியினுடைய தலைவர், அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இப்ப தமிழ்நாட்டுல நம்ம முதலமைச்சர் வந்து காவேரி தண்ணீர்ல வந்து விஷம் கலந்து வருது, கர்நாடகாவுல விஷம் கலந்துட்டாங்க காவேரி தண்ணீர்லன்னு சொன்னா, காவேரி படுகையில இருக்கிறவன் காவேரி தண்ணீரை எடுத்து முகம் கழுவுவதற்கு கூட யோசிப்பானா மாட்டானா? அதை யாரு சொல்லக்கூடாது? ஒரு முதலமைச்சராக இருந்தவர் ஆளுகிற கட்சிக்கு தலைவராக இருக்கிறவர் சொல்லக்கூடாது.
அந்த பொறுப்பு முதலமைச்சருக்கு தானே இருக்கு. பொறுப்பு தடுத்திருக்க வேண்டிய பொறுப்பு, பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அவருக்கு தானே இருக்கு.
ஆமா, அதத்தான் இப்ப காங்கிரஸ் கேக்குது. அதத்தான் இப்ப காங்கிரஸ் கேக்குது. ஏன் நீங்க தடுக்கல? நீங்க தானே சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் கொடுக்க வேண்டிய இடத்தில் இருக்கிறீங்க. உங்கள்ட்ட அறிக்கை கொடுத்துச்சுல டெல்லி ஜல் போர்டு டிஎல் பி வந்து உங்கள்ட்ட அறிக்கை கொடுத்து, டிஜேபி வந்து உங்கள்ட்ட அறிக்கை கொடுத்துச்சுல்ல, அந்த அறிக்கைக்கு நீங்க என்ன செய்திருக்கிறீங்கன்னு கேட்கிறார் rahul காந்தி. rahul காந்தி வைக்கிற வாதம் மிகச்சரியானது. பாஜக தவறு செய்ததுதான், சரிதான், குடிக்க முடியாத நிலைமையில தான் இருக்கு. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? டெல்லி ஜல் போர்டு என்ன நேத்தா வந்து உங்க இடத்துல அறிக்கை கொடுத்தது? ஏன் இத்தனை நாளா டெல்லி ஜல் போர்டு தூங்கிக்கிட்டு இருந்ததா? அதை கூட மானிட்டர் பண்ண முடியாத இடத்துல இருந்ததான்னு கேட்கிறாரு. இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழலை ஆம் ஆத்மி கட்சிக்கு உருவாக்கி விட்டது என்றே நான் பார்க்கிறேன்.
ம். நீங்க குறிப்பிட்ட ஒரு செய்தி ரொம்ப முக்கியமான செய்தி. ஏன்னா நீங்க தொடர்ச்சியாக தமிழ்நாடு மாநில தேர்தலா இருக்கட்டும், இல்ல மக்களவை தேர்தலா இருக்கட்டும், அந்த தேர்தலுக்கான காரணிகளை நீங்கள் தொடர்ந்து கவனித்து வருகிறீர்கள் என்கின்ற அடிப்படையில் உங்கள்கிட்ட அந்த விஷயம் வந்துச்சு. ஏன்னா ஒரு ஒரு அரசு இழந்திருக்கு, ஒரு அரச ஒன்றிய அரசு வஞ்சிச்சிருக்குங்கிறப்ப மிகப்பெரிய டூல் அது பிரச்சாரம் செய்யறதுக்கு. பாத்தீங்களா, நான் பழிவாங்கப்பட்டேன். ஏன்னா எம்ஜிஆர் ஆட்சியை கலைச்சப்ப எம்ஜிஆர் சொன்ன ஒரே வார்த்தை அதுதான், நான் என்ன தவறு செய்தேன்.
என்னை ஆட்சி ஏன் கவிழ்த்தாங்க அப்படின்னு ஒரு விஷயம் இந்திரா காந்திக்கும் கலைஞருக்கும் எதிராக தமிழ்நாட்டுல மீண்டும் எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார். அப்ப இவரை பிடிச்சி ஜெயில போட்டிருக்கிறாங்க, சிசோடியா ஜெயில போட்டிருக்காங்க, எங்க ஒய்ஃப் வந்து போய் இந்த ரெகுலரா ஜெயில இருந்தாங்க, வாழைப்பழம் கொடுத்தாங்க, இன்சுலின், எவ்வளவோ விஷயங்கள் நம்மளே பேசியிருக்கோம். இதையெல்லாம் அடுக்குனாலே பிரச்சாரத்துல வலுவா இருக்கும். ஆனா அதை அடுக்க அவர் தயங்குகிறார் என்றால் நீங்க சொன்ன அந்த ஃபேக்டர் தான். அப்ப பிஜேபியா kejiriwalங்கிறப்ப கரெக்டு தான் பிஜேபிங்கிற மாதிரியான மைண்ட் செட் மக்களுக்கு இருக்குன்னு நினைக்கிறப்ப முக்கியமான ஃபேக்டர் போயிருக்கு. நீங்க சொல்றப்ப எனக்கு சிபு சோரன் நினைவுக்கு வர்றாரு. அவர் வந்து இதே பாஜக அரசால் இது போன்ற வழக்குகளால் பாதிக்கப்பட்டவர்.
ம்.
அவர் இதை சொல்லி பிரச்சாரம் செஞ்சார்ல, ஒரு ட்ரைபிள் பீப்புளை ஒடுக்குறாங்க, ஒரு பழங்குடியினர்னால ஒடுக்குறாங்க, நம்ம வனத்தை கொள்ளையடிக்கிறாங்க, கேட்டா ஈடிங்கிறாங்க.
ஆமா.
இதை சொன்ன உடனே மக்கள்கிட்ட அது எடுபடுதுல்ல, ஏன் kejiriwalுக்கு அது எடுபடல? இன்னும் சொல்ல போனா அந்த சமயத்துல வேறு விதமான பரப்புரை வந்தது. நான் கூட கேள்வியா கேட்டேன், kejiriwalுக்கு கூட உடனடியா விடுதலை கிடைச்சிருச்சு, இடி இது சிபுசோரனுக்கு ஏன் கிடைக்கல? இதுலயும் kejiriwalுக்கும் ட்ரைபுக்கும் உள்ள வித்தியாசமாலாம் கேட்டோம். அப்படியெல்லாம் இருந்தும் கூட அப்படியெல்லாம் அது ஒரு பெரியாரிஸ்ட் கொஸ்டின் அது.
ஆமா, ஆமா. அதுல அதுல இன்னும் இன்னொரு இன்னொரு முக்கியமான விவகாரம் என்னன்னா, அவர் வந்து இன்சுலின் எடுத்துக்கொள்கிற அளவுக்கான அவருடைய டயாபெட்டிக் லெவல் வந்து மோசமான நிலையில இருந்தது அரவிந்த் kejiriwalுக்கு.
ஆ. ம்.
நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சது. ஒன் ரெண்டு பொருள் அவரோடு உடன் இருக்க வேண்டும்.
ம்.
ஒன்னு வாழைப்பழம், இன்னொன்று இன்சுலின். ஒருவேளை அவருடைய சுகர் லெவல் குறையுது அப்படின்னு சொன்னா, சர்க்கரை அளவு குறையுதுன்னா அவர் உடனே வாழைப்பழம் எடுத்துக்கொள்ளணும்.
ம்.
சர்க்கரை அளவு கூடுதுன்னு சொன்னா அவருக்கு வந்து இன்சுலின் கொடுக்கப்படணும்.
ம்.
இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை மருத்துவர்கள் நேரடியாக சிறைக்கு சென்று சிறை வளாகத்திலேயே அவரை பரிசோதிக்கணுங்கிறது நீதிமன்றம் போட்ட உத்தரவு.
ம். ம்.
ஆனா இதையெல்லாம் காலில் போட்டு மிதித்து விட்டு அவருக்கு வாழைப்பழமும் கொடுக்கல, அவருக்கு இன்சுலினும் கொடுக்கல. அதனாலதான் அவருடைய மனைவி பத்திரிகையாளரை சந்திக்கிற போது, அதிசி இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சரும் அவருடைய மனைவியும் பத்திரிகையாளர் சந்திக்கிற போது என்ன சொன்னாங்கன்னா, அரவிந்த் kejiriwalஐ கொல்வதற்கு சதி செய்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒண்ணு, இது ஒரு மிகப்பெரிய தேர்தல் பிரச்சாரமாக மாறி இருக்க வேண்டும், அதையும் செய்யல. இன்னொன்று, காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சிய ஒரு புள்ளியில் கொண்டு வந்து ஆம் ஆத்மி கட்சியோடு சேர்ப்பதற்கு இந்தியா கூட்டணி மிகுந்த சிரத்தை எடுத்தது.
ஆமா ஆமா
அது என்னன்னு கேட்டா, இந்த யூனியன் பிரதேஷ் டெரிட்டரி யூனியன்ஸுக்கு கொடுக்கப்படுற அதிகாரத்தை முழுமையாக ஒன்றிய அரசே வைத்துக் கொள்ளுங்கிற மசோதா இருக்குல்ல, அது காங்கிரஸ் கட்சி அதைத்தான் விரும்புது. பாஜக கொண்டு வந்த அந்த மசோதாவை, அந்த சட்ட திருத்தத்தை காங்கிரஸ் கட்சி விரும்பியது. ஆனால் ஆம் ஆத்மி கட்சிக்கு ஒரு நெருக்கடி இருந்தது. அதை ஏற்றுக்கொண்டு விட்டால் முழுமையான அதிகாரம் ஒன்றிய தரப்புக்கு போயிடும். இங்க முதலமைச்சர்கள் டம்மியாக்கப்பட்டுருவாங்க. யூனியன் டெரிட்டரிஸினுடைய முதலமைச்சர்கள் எல்லோருமே டம்மியாக்கப்பட்டுருவாங்க. பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், யூனியன் டெரிட்டரிஸ்க்குலாம் அந்த பிரச்சனை வரும்.
ஆமா ஆமா
அதனாலதான் காங்கிரஸ் கட்சியினுடைய தயவை ஆம் ஆத்மி கட்சி நாடியது.
ஆமா ஆமா
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் உட்பட எல்லோரும் சமாதானமான சூழலை உருவாக்கி டெல்லி நாடாளுமன்றத்தில் பாஜகவுக்கு எதிராக
பெங்களூருக்கு பெங்களூருக்கு அவர் வரலையே kejiriwal. பெங்களூருக்கு இந்த இஷ்யூவை காரணம் காட்டி பெங்களூர் மீட்டிங் வரல, அதுக்கப்புறம் தானே வர வச்சாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ம்.
அப்போ பாஜகவுக்கு எதிர் நிலைப்பாட்டை காங்கிரஸ் கட்சியை எடுக்க வைத்த பெருமையும் ஆம் ஆத்மி கட்சிக்கு உண்டு. நான் கூட்டணிக்குள் கூட போகாமல், கணக்கு பார்க்காமல் இந்த நேரத்தில் கூட இந்த மாநிலத்தினுடைய நலனுக்காக, இந்த மாநிலத்தினுடைய அதிகாரத்தை அப்படியே மாநில அரசு வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் தான் களமாடினேன் என்பதை கூட அவர் தேர்தல் பிரச்சாரத்தில் பயன்படுத்த மறுக்கிறார்னு சொன்னார்.
ம். சொல்ல சொல்லல. ஆ.
அவருக்கு தேர்தலில் ஒரு மிகப்பெரிய நெருக்கடியான சூழல் பிரச்சாரத்தில் உருவாகி இருக்கிறதுன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா ரொம்ப முக்கியமான புள்ளி. யமுனை, விஷம், பாய்சன், பாலிடிக்ஸ் என்பதையெல்லாம் தாண்டி kejiriwal உக்கு ஆதரவான இவ்வளவு விஷயங்களை கூட நீங்க சொல்ல தயங்குறீங்கன்னா இதை நாங்க எப்படி புரிந்து கொள்வதுங்கிற ஒரு முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் கொஸ்டினை நீங்க கேட்டிருக்கீங்க. பார்ப்போம். நம்ம நினைக்கிறோம் இவங்கெல்லாம் பாஜகவுக்கு எதிராக ஆதரவுன்னு, உள்ளுக்குள்ள வேற வேறமான காரணிகள் கணக்குகள் இருக்குங்கிறது தான் இது மாதிரி விஷயங்கள்ல தெரியுது. டெல்லி தேர்தல் நிலவரம், தேர்தல் முடிவுகள் கண்முன்னே தெரியுது. நெஞ்சுக்கு நீதியில கலைஞர் சொல்லியிருப்பாரு எண்பதுல காங்கிரஸ் எண்ணிக்கை திமுகவோட சம பங்கு எண்ணிக்கையில போட்டியிடணும்னு சொல்லிச்சோ அப்பயே எனக்கு தேர்தல் ரிசல்ட் கண்ணிலேயே தெரிஞ்சிருத்து என் உடன்பிறப்பேன்னு எழுதியிருப்பாரு. எனக்கு எண்பது தேர்தல்ல வெங்கட்ராமன் தலைவர் அப்ப எனக்கு வெங்கட்ராமனா சாரி சுப்பிரமணியன், நான் எம்பி சுப்பிரமணியன் தலைவரா இருந்தப்ப, பி சுப்பிரமணிய ஐயா ஒரு தலைவரா இருந்தப்ப திமுகவும் காங்கிரசும் சம பங்கு போட்டிட்டு முதலமைச்சர் யாருன்னு பின்னாடி தீர்மானிப்போன்னு ஒரு முடிவு வந்துச்சு.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா. சி சுப்பிரமணியம்.
அது கலைஞர் சொன்னாரு. அப்பவே ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு, திருப்பி எம்ஜிஆர் தான் முதலமைச்சர்னு எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அதுக்கப்புறம் எழுதியிருப்பாரு. அது மாதிரியான ஒரு ரிசல்ட் தான் இப்ப கண்ணு முன்னாடியே தெரியுது. பார்ப்போம் என்னென்ன கால கணக்குகள் அரசியல் கணக்குகள் நடக்கிறதுங்கிறத பொறுத்து பார்ப்போம். வழக்கமான உங்களுடைய அரசியல் பார்வையோடு இல்லாமல் ஒரு பொலிட்டிக்கல் அப்சர்வேஷனோட ஒரு நடுநிலையோட உள்ளது உள்ளபடியே இதுதான் ரிசல்ட் அப்படிங்கிறத ரொம்ப விவரமாவே மக்களுக்கு எடுத்து வச்சிருக்கீங்க. மிக்க நன்றி.
நன்றி.